ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது எண்ணெய் கத்திரிக்காய்க்கு நம்ம அரை கிலோ கத்திரிக்காய் வாங்கியிருக்கிறோம். அதை வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சு பார்த்திங்கன்னா 5 தக்காளி எடுத்துருக்குறோம். இது வந்து எப்படியும் 300 கிராம் தக்காளிக்கு இருக்கும். தேங்காய் இந்த அளவுக்கு எடுத்துருக்குறோம். எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்துருக்குறோம். ஒரு கட்டி பூண்டு எடுத்துருக்குறோம். சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு எடுத்துருக்குறோம். ஒரு 15 வெங்காயம் இருக்கும். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் எடுத்துருக்குறோம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துருக்குறோம். மஞ்சள் தூள் தேவையான அளவுக்கு எடுத்துருக்குறோம். தேவையான அளவுக்கு உப்பு. இது வந்து தாளிப்புக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, இதுலேயே வந்து நம்ம பெருங்காயத்தூளும் எடுத்து வச்சுருக்குறோம் தாளிப்பில் போடுறதுக்கு. இதெல்லாம் தான் நம்ம எடுத்த செலவு. இதை வச்சு தான் நம்ம இந்த எண்ணெய் கத்திரிக்காய் செய்ய போகிறோம். எண்ணெய் கத்திரிக்காய்க்கு எடுத்த இந்த பொருளெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு மசாலா அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இதில் வந்து அரைக்கிற பொருள்னு பார்த்திங்கன்னா இதில் இந்த புளி வந்து ஊற வச்சிடலாம். இதை க்ளீன் பண்ணிவிட்டு இது தான் அரைக்கணும். மற்றது எல்லாமே நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கிறது தான். புளியை தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடலாம். இதை க்ளீன் பண்ணிவிட்டு வந்து காட்டுறேன். நம்ம தேங்காய் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டோம். பூண்டு உளிச்சு வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டோம். தக்காளி கட் பண்ணிட்டோம். இது வெங்காயமும் உளிச்சு வாஷ் பண்ணி வச்சுருக்குறோம். இதெல்லாம் நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம எடுத்த மசாலாவை அரைச்சிக்கிட்டோம். அதுலேயே வந்து மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதையும் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த உப்பையும் இதுலேயே போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம் ஒரு பக்கம். இதில் வந்து நம்ம இப்போ கத்திரிக்காய் வந்து கட் பண்ண போகிறோம். கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம மாங்காயெல்லாம் கீத்து போடுவோம்ல, இந்த மாதிரி போட்டோம்னா தான் நல்லாயிருக்கும் எண்ணெய் கத்திரிக்காய்க்கு. இதே மாதிரி கட் பண்ணிக்கலாம். நாம் இப்போ இந்த மசாலா எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த கத்திரிக்காய் எல்லாம் எடுத்து இந்த மசாலாவை நிரப்பிக்க போகிறோம். எல்லாத்துலேயும் மசாலா நிரப்பி விட்டுறலாம். இந்த மாதிரி போட்டு போட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்க போகிறோம். இந்த மாதிரி சைஸில் கிடச்சா எண்ணெய் கத்திரிக்காய்க்கு நல்லாயிருக்கும். இருந்தாலும் நமக்கு இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு சைஸ் தான். கத்திரிக்காய் பிஞ்சாக தான் இருக்குது, ஆனால் சைஸ் கொஞ்சம் பெருசு. இதே மாதிரி எல்லாமே செஞ்சுக்கலாம். இப்போ அரை கத்திரிக்காய் சொத்தையாயிடுச்சு, அரை பாதி தான் இருக்குதுனாலும் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இருக்கிற கத்திரிக்காயில் நம்ம இந்த மாதிரியே கட் பண்ணிட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ எல்லா கத்திரிக்காயும் இதே மாதிரி செஞ்சுட்டு வந்துடலாம். நம்ம எடுத்த கத்திரிக்காய் எல்லாமே இந்த மாதிரி மசாலாவில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதிகமாக இருந்த மசாலாவை இந்த மேலே போட்டு விட்டோம். அது மேலேயே இருக்கட்டும்னு. இப்போ வந்து புளி கரைசலும் கரைச்சி எடுத்துட்டோம் வடித்து. நம்ம வந்து பாத்திரம் வச்சு சூடாயிருச்சு, நம்ம தாளிப்பு போட்டுக்கலாம். இது எண்ணெய் கத்திரிக்காய் செய்கிறதுனால எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கலாம். எப்பவும் ஊற்றுறத விட கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம்.
இப்போ நம்மளோட எண்ணெய் சூடாயிருச்சு. நம்ம எடுத்து வச்ச கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாமே இப்போ சேர்த்துக்கலாம். இது பொரிஞ்சதையும் நம்ம இந்த மசாலா சேர்த்த கத்திரிக்காயை போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. நம்ம இந்த கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். இது எல்லாமே அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்த எல்லா கத்திரிக்காயும் இதில் சேர்த்துட்டோம். இது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நேரம் வேகட்டும். அதுக்கப்புறமா தான் நம்ம புளியை சேர்க்கணும். என்னென்னா இது தாளிக்கும் போது கொஞ்சம் லைட்டாக தீ பிடிச்சிருச்சு. நல்ல வேளை என் சைடு இப்போ வராமல் அந்த ஆப்போசிட் சைடில் போனதுனால பிரச்சனை இல்லை. அதனால தான் நான் எப்பயுமே அடிக்கடி சொல்லுவேன், கொஞ்சம் பார்த்து சமைங்க. நம்ம அந்த எண்ணெய் தெறிக்குதில்ல, அதனால் இது கொஞ்சம் தண்ணி இந்த கீழே மசாலாவில் இருந்ததுனால அந்த மாதிரி ஆயிடுச்சு. அது வீடியோவில் முடிஞ்சாலும் கட் பண்ணி தான் போடுவேன். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இதே என் சைடு வந்திருந்தால் செல்லு அந்த மாதிரி என் சேரீ எல்லாம் அந்த மாதிரி பிடிச்சிருக்கும். நம்மளோட அதிர்ஷ்டம், நமக்கு ஒன்றும் ஆகலை. ஆனால் இந்த அளவுக்கு தீ கொஞ்சம் உயரமாகவே வந்துருச்சு. சரி, இது வேகட்டும். நம்ம ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம திறந்து பார்த்துக்கலாம். நாம் இப்போ கத்திரிக்காய் ஒரு கால்வாசி அளவுக்கு வதங்குற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம இந்த புளியையும் சேர்த்து விட்டுடலாம் புளி கரைசலை. ஏன்னா அப்போ தான் மசாலா கொஞ்சம் தாராளமாக இருந்துச்சுன்னா அது வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகாமல் வேகும். மிக்ஸ் பண்ணுறதும் நம்ம கிண்டுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணால் போதும். மீனெல்லாம் எப்படி இது பண்ணுவோமோ அதே மாதிரி மிக்ஸ் பண்ணால் போதும். ரொம்ப கசகசன்னு வச்சு கிண்டுற மாதிரி கிண்டிட்டோம்னா இந்த கீற்று கீற்றா போட்டதெல்லாம் பிஞ்சிட்டு வந்துடும். இப்போ நம்ம உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம். எனக்கு உப்பு சரியாக தான் இருக்குது, அதனால் நான் உப்பு சேர்க்கலை. இதை வந்து நல்லா இப்போ வேக விட்டுறலாம், வெந்துட்டோம். இப்போ வந்து நம்ம திறக்கலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா மசாலா கொஞ்சம் தாராளமாக தண்ணியோடு தான் இருக்குது, அதனால் சரியாக போயிடும். நான் இந்த புளிக்கு ஊற்றி கரைச்சினேன் அந்த தண்ணி மட்டும்தான் போட்டிருக்கிறேன். மீதி மசாலா கரைச்சது தான், அவ்வளோதான். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் போடல. இதுவே குழம்பு வெந்துருச்சுன்னா நல்லா கொஞ்சம் திக்காக கிடைக்கும். இது வேகட்டும், நம்ம மூடி போட்டு விட்டுறலாம். நம்மளோட கத்திரிக்காய் வந்து பாதி அளவுக்கு மேலே வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் வெந்துச்சுன்னா, எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சுன்னா ரெடி ஆயிரும். நம்ம இன்னும் நிறையா கூட எண்ணெய் ஊற்றலாம். இருந்தாலும் எண்ணெயெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் யூஸ் பண்ணுறாங்க இப்போ எல்லாருமே. அதனால தான் நான் கொஞ்சம் கம்மியாக 150 மில்லி எண்ணெய் தான் இதுக்கு ஊற்றிருக்கிறேன். 1/4 லிட்டர் போட்டால் எண்ணெய் எண்ணெயாக வரும், அது சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்காது. அதனால தான் இந்த அளவுக்கு. இது எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சுன்னா ரெடி ஆயிரும். நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வந்தாட்டி பார்க்கலாம்.
பாருங்கள், நம்மளோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் இந்த மாதிரி மேலே பிரிஞ்சு வந்துருச்சுன்னா கத்திரிக்காயெல்லாம் வந்து அந்த மசாலாவும் வந்துருச்சுன்னு அர்த்தம். எல்லா குழம்புக்குமே இந்த மாதிரி தான் நம்ம பார்ப்போம். இது நம்மளோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம போட்ட எண்ணெய் எல்லாம் மேலே மிதங்குது பாருங்கள். இந்த அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும். ரொம்ப வள வளன்னு இருந்தால் நல்லா இருக்காது. அதனால தான் நான் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிட்டேன். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் கத்திரிக்காய் நம்ம வந்து மேலாக தான் அந்த மீன் எடுக்கிற மாதிரி தான் இந்த கத்திரிக்காயும் எடுக்கணும். நம்ம கிளறி எடுத்தோம்னா பிஞ்சு போயிடும் எல்லாமே. ஒவ்வொருத்தரும் இப்போ இந்த 2-3 கத்திரிக்காய் சாப்பிட்றீங்க, அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இதே இன்னும் கொஞ்சம் பிஞ்சு கத்திரிக்காயாக இருந்துச்சுன்னா சின்ன சின்னதாக அந்த வரி கத்திரிக்காயெலாம் வரும். அது மாதிரி வந்தால் கோம்பு இன்னும் வளர்த்தியாக போட்டோம்னாலும் அந்த தண்டுமே மென்று சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதை நான் கொஞ்சம் பாதி அளவுக்கு தான் கட் பண்ணி தண்டோட போட்டிருக்கிறேன். இன்னும் நீள நீளமாக கூட கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அந்த மாதிரி கிடச்சுன்னா நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. நான் செஞ்ச இந்த கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேற ஒரு சமையலோடு சந்திக்கலாம். நான் செஞ்ச இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு சமையலோடு சந்திக்கலாம்.